ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் இருந்து ராகு திசை நடத்தினால் என்ன செய்யும்? பொதுவா லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் ராகு இருந்து குரு பார்வை பெற்றால் நல்லது. சுபக்கிரகமாகிய சுக்கிரனுடைய பார்வை பெற்றால் நல்லது. இந்த ராகுவை குரு பார்த்தாலும் சரி, சுக்கிரன் பார்த்தாலும் சரி, தன்னுடைய திசாபுத்தி காலங்களில் குரு பார்க்க நடக்கக்கூடிய ராகு திசாபுத்தி ராகு அந்தர நேரத்தில், சுக்கிரன் பார்க்கக்கூடிய ராகு திசாபுத்தி ராகு அந்தரத்தில், ராகு திசை குரு புத்தியில், ராகு திசை சுக்கிர புத்தியில் தனத்தை அள்ளி தருவார். தனம்னா பொருளாதாரம். ஆனால் அந்த பொருளாதாரத்தை நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் பேரில் சொத்துக்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும். பொருள் தான் வருதுல்ல, நம்மளே கையில வச்சுக்கோன்னு வச்சுக்க கூடாது. அப்படி வச்சுக்கிட்டால் அது உங்களுக்கு நிற்காது. பொதுவா ராகு திசை யாருக்கு நடந்தாலும் சரி, அங்க ராகு திசையில வரக்கூடிய வருமானத்தை குடும்ப உறுப்பினர்கள் பெயரில், அது ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தாலும் சரி, ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தாலும் சரி, கதிங்கிற அடிப்படையில் சூரியனுக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து ராகு திசை நடத்தினாலும் சரி, அந்த ராகுவை குரு பார்க்கக்கூடிய நேரத்தில் பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். அப்படி வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலத்தில் அந்த பொருளாதாரத்தை குடும்ப உறுப்பினர்களுக்கு பயன்படும் வகையில் அவர்களிடம் கொடுத்து விட வேண்டும். தாய் தந்தைக்கோ மனைவிக்கோ குழந்தைகளுக்கோ செய்ய வேண்டிய கடமைகளை செய்து விடுங்கள். நீங்க கையில பணத்தை வச்சுக்கிட்டு கூடாது, தொடர்ச்சியா அதே மாதிரி இருக்கும். அப்படி வச்சிருந்தால் அந்த ராகு திசை முடியும் பொழுது அது காணாம போயிரும். அதனால ராகு இரண்டிலிருந்து திசை நடத்தினால், குரு பார்வையுடன் திசை நடத்தினால், சுக்கிரனது பார்வையுடன் திசை நடத்தினால் வரக்கூடிய வருமானத்தை குடும்பத்திற்கு பயன் தரும் வகையில் அப்பொழுதே மாற்றி விடுங்கள். நீங்க கையில வச்சுக்காதீங்க. நீங்க கையில வச்சுக்காம இருக்கிறது அதுக்கான Parikaram. குடும்பத்துக்கு பயன்பட வேண்டும். அதில் வரக்கூடிய வருமானம் குடும்பத்துக்கு பயன் தரணும். கையிலேயே வச்சிருந்தீங்கன்னா திசை முடியும் காலத்தில் அந்த பணம் உங்களை விட்டு சென்றுவிடும். எனவே இரண்டாம் இடத்தில் ராகு இருப்பவர்கள் பொருளாதாரத்தை மனைவியிடம் கொடுத்து விடுங்கள், குழந்தைகளிடம் கொடுத்து விடுங்கள், குழந்தைகள் பேருக்கு மாற்றி விடுங்கள். குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யுங்க. பெண் குழந்தைகளை வைத்தனால் அதற்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யுங்க. முயற்சி செய்து பாருங்கள், நலமுடன் வாழுங்கள். வெற்றி நிச்சயம். Pandit M G P, Dindigul.